புதுச்சேரியில் வெயில் கொளுத்தி வரும் நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள விலங்குகள் சிறப்பு கவனம் செலுத்தி பராமரிக்கப்பட்டு வருகின்றன.
வெயிலின் தாக்கத்தால் மனிதர்களே கடும் அவதியுற்று வருகின்றனர். இந்த சூழலில் புதுச்சேரி வனத்துறை அலுவலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் மான்களுக்கு பழ வகைகளை உணவாக வழங்கியும் தண்ணீரை பீய்ச்சி அடித்தும் வெப்பம் தணிக்கப்படுகிறது.
பைப்பு இழுத்துக்கோ, நல்லா பெண்டை இழுத்துட்டு அடிச்சு விடலாம். ம், அதில் என்ன பரவாயில்ல.
நட்சத்திர ஆமைகளுக்கும் பழம், காய்கறி, கீரை உள்ளிட்ட உணவுகளுடன் வெயில் காலத்தில் முறையாக ஜீரணம் ஆவதற்கான மருந்துகளும் வழங்கப்படுகின்றன. வெயிலின் தாக்கத்தால் தண்ணீரிலேயே படுத்து கிடக்கும் மலைப்பாம்புகள் மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்து வெப்பம் தணிக்கப்பட்டது. அப்போது மீண்டும் மீண்டும் தண்ணீரை பீய்ச்சி அடிக்க கேட்டு பாம்புகள் மேல் நோக்கி எழுந்தன. அவற்றிற்கு வழங்கப்படும் உணவிலும் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது.
மலைப்பாம்புக்கே கோழி கொடுக்கணும்னா கோழிக்கு நாங்கள் லிவர் டானிக்கெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அது ஃபீட் பண்ணுவோம். இவங்க ஆமைக்கு பார்த்தீங்கன்னா அது தீனியிலே நம்ம கலந்து கொடுத்துருவோம். மானுக்கு அதை ஃபீட் கான்சன்ட்ரேஷனில் இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்குறதில்ல, அதில் மிக்ஸ் பண்ணியே கொடுத்தா அந்த வெயில் தாக்கத்தில் கொஞ்சம் உணவு எடுத்தாலும் நிறைவாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
தண்ணீர் பீய்ச்சி அடிக்கப்படுவதால் குளுமையாக உணரும் விலங்குகள் வெயில் காலத்திற்கு ஏற்ற சிறப்பு உணவுகளையும் ருசித்து உண்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.